இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிந்து சமவெளி நாகரிகத்தோட பார்ட் டூ எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் பார்க்காதவங்க பார்ட் ஒன் பார்த்துட்டு வந்து பார்ட் டூ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கண்டினியூட்டி இருக்கும். இதில் வந்து நகர நாகரிகம், ஹரப்பா நாகரிகம் வந்து ஒரு நகர நாகரிகம்னு கொடுத்துருக்காங்க. என்ன ரீசன்னால் நகர நாகரிகம்னு சொல்கிறாங்கன்னு அஞ்சு காரணம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிறப்பான நகர திட்டமிடல். நகரத்து நகரம் வந்து எப்படிலாம் இருக்கணும், அந்த திட்டமிடல் வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. எது எது எந்த பக்கம்லாம் வைக்கணும், எ- எப்படி எப்படிலாம் பிரித்து வைக்கணும், அந்த மாதிரி இதெல்லாம் தெளிவாக வந்து திட்டமிட்டிருக்காங்க. சிறப்பான கட்டிடக்கலை வேலைப்பாடு, கட்டிடக்கலையில் வந்து சிறப்பாக வந்து இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தூய்மைக்கும் பொது சுகாதாரத்துக்கும் கொடுக்கப்பட்ட அதிக முன்னுரிமை. தூய்மைக்கும் பொது சுகாதாரத்துக்கும் கொடுக்கப்பட்ட அதிக முன்னுரிமை. தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள். தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள். விவசாய மற்றும் கைவினை தொழில்களுக்கான திடமான அடித்தளம். அப்போ என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, தூய்மைக்கும் பொது சுகாதாரத்துக்கு வந்து முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. எடைகள் அளவீடுகள் எல்லாமே கரெக்டாக இருந்திருக்கு, தரப்படுத்தப்பட்டு இருந்திருக்கு. விவசாயம் கைவினைப் பொருட்களுக்கான இது அடித்தளம் வந்து திடமானதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அஞ்சு காரணம்னு சொல்லியிருக்காங்க. சிறப்பான நகர திட்டமிடல், கட்டிடக்கலை வேலைப்பாடு, தூய்மைக்கும் பொது சுகாதாரத்துக்கும் வந்து அதிக முன்னுரிமை வந்து கொடுத்துருக்காங்க. தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள், விவசாயம் மற்றும் கைவினைப் பொருட்களுக்கான திடமான அடித்தளம். இது எல்லாம் இருக்கிறனால தான் ஹரப்பா நாகரிகத்தை வந்து ஒரு நகர நாகரிகம்னு சொல்லியிருக்காங்க. ஹரப்பா நாகரிகத்தின் தனித்தன்மை. சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பம்சம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திட்டமிட்ட நகர அமைப்பு. சிந்துவெளி நாகரிகத்தோட சிறப்பம்சம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, திட்டமிட்டு அந்த நகர அமைப்பு வந்து பண்ணியிருக்காங்க. அந்த திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு வந்து எப்படி இருந்திருக்குன்னா, ரெண்டு பகுதியாக வந்து பிரிச்சிருக்காங்க. இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹரப்பா நகரி நகரின் திட்டமிடப்பட்ட இரண்டு பகுதிகள், மேல் நர நகர பகுதி, கீழ் நகர பகுதின்னு சொல்லி ரெண்டு இதாக பிரிச்சிருக்காங்க. நகரத்தின் மேற்கு பகுதி வந்து எப்படி இருந்திருக்குன்னா, சற்று உயரமாக இருந்திருக்கு. நகரத்தோட மேற்கு பகுதி தான் வந்து மேல் நகர அமைப்பில் வந்து வச்சுருந்துருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி கீழ் நகர அமைப்பில் வந்து நகரத்தோட கிழக்கு பகுதி வந்து இருந்திருக்கு. அப்போ வந்து மே மேற்கு, கீ கிழக்கு அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ வந்து மேல் நகர அமைப்பு அப்படிங்கும் போது அப்போது மேல் நகர அமைப்புனால சற்று உயரமாக இருந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. கீழ் நகர அமைப்புங்கிறதுனால சற்று தாழ்ந்த உயரமுடையதாக இருந்திருக்குன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உயரமாக இருந்தனால கோட்டை, உயரமாக இருந்தனால மேல் நகர அமைப்பு இப்போ இருந்தது என்ன சொல்கிறாங்கன்னா கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே யாரெல்லாம் இருந்திருக்காங்கன்னா முக்கியமானவங்க இருந்திருப்பாங்க. அப்போனா நகர நிர்வாகிகள் வந்து அங்கே இருந்திருக்காங்க. அந்த நகரத்தை நிர்வாகம் பண்ணுறவங்க வந்து மேல் நகர அமைப்பில் வந்து இருந்திருக்காங்க. அப்போ வந்து பெருங்குளம் தானிய களஞ்சியம் வந்து முக்கியமானது. பெருங்குளம் தானிய களஞ்சியம் வந்து அப்போ அது எங்கே இருந்திருக்கும்? முக்கியமான இடத்து பக்கம் மேல் நகர அமைப்பில் தான் இருந்திருக்கும்.
அதிக பரப்பளவு உடையதாக இருந்திருக்கு. ஏன் அதிக பரப்பளவு உடையதாக இருந்திருக்குன்னா, நிர்வாகம் பண்ணுறவங்க அளவு வந்து மக்களோட எண்ணிக்கை வந்து குறைவாக தான் இருந்திருக்கும். ஆனால் வந்து சும்மா நார்மலாக அங்கே வசிக்கிற மக்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக தான் இருந்திருக்கும். ஸோ வந்து கீழ்நகர அமைப்பு வந்து அதிக பரப்பள பரப்பளவு கொண்டதாக இருந்திருக்கு. பாருங்கள், பொதுமக்கள் வசிக்கும் இடமாகவும் கீழ்நகர அமைப்பு இருந்திருக்கு. ஸோ ஓகேவா, அதை வச்சு நம்ம பார்த்துக்கணும். அப்போ வந்து இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹரப்பா நகர தனித்தன்மைன்னு பா கொடுத்துருக்காங்க. சிந்துவெளி நகரத்து சிறப்பம்சம்னு பார்த்தா திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு. அங்கே ரெண்டாக பிரிச்சிருக்காங்க, மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்புன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தல சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி. சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடினா எதுனா மெஹர்கர். சிந்துவெளி நாகரிகத்தை முன்னோடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா மெஹர்கர். மெஹர்கருங்கிறது வந்து புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். மெஹர்கருங்கிறது வந்து புதிய கற்கால ம மக்கள் வந்து வாழ்ந்த ஒரு இடம்னு சொல்லி சொல்கிறாங்க. பாகிஸ்தானில் பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் இந்த மெஹர்கர் வந்து அமைஞ்சிருக்குது. பாகிஸ்தான் மா நாட்டில் பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் வந்து இந்த மெஹர்கருங்கிற இது வந்து அமைஞ்சிருக்கு. இதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து தொடக்க கால மனிதர்கள் வாழ்ந்ததாக கண்டறியப்பட்ட இடங்களுள் ஒன்று. தொடக்க கால மனிதர்கள் எங்கெங்கெல்லாம் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட இடத்துல ஒரு இடம் தான் வந்து மெஹர்கர் அப்படிங்கிறாங்க. இங்குள்ள மக்கள் வந்து வேளாண்மையிலும் கால்நடை வளர்ப்பிலையும் கால்நடை வளர்ப்பிலும் வந்து ஈடுபட்டிருக்கதாக சொல்லியிருக்காங்க. கிமு ஏழாயிரம் கிறிஸ்து பிறப்புக்கு முன் அல்லது பொது ஆண்டுக்கு முன் ஏழாயிரத்தை ஒட்டிய காலத்திலே மெஹர்கரில் ஒரு வந்து நாகரிகத்துக்கு முந்தைய வாழ்க்கை நிலவியதாக தொல்லியல் சான்றுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. தொல்லியல் சான்றுகள் வந்து நம்ம கிடச்சிருக்காத மூலம் நம்ம சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சிந்துவெளி நாகரிகத்தை முன்னோடின்னு சொல்லும் போது எப்படின்னா மெஹர்கர். அங்கே வந்து புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம் பார்த்தா மெஹர்கர். அதேமாரி தொடக்க கால மனிதர்கள் வந்து வாழ்ந்ததாக கண்டறியப்பட்ட இடத்துல வந்து எதுனா மெஹர்கர். அது எங்கே இருக்குன்னா பாகிஸ்தானின் பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் இருக்குது. ப பன்னு வருது பாருங்க, ப ப வரிசையிலே வருது அப்படின்னு ஷார்ட்கட்டாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மக்கள் வந்து வேளாண்மை, கால்நடை வளர்ப்பு நார்மலாக உள்ள தொழில் அப்படி இருக்குது. ஏழாயிரத்தை ஒட்டிய வந்து கிமு ஏழாயிரம் எல்லாமே கிமு தான் வருது. நம்ம வந்து பார்ட் ஒன்னில் பார்க்கும்போது கூட எல்லா தொன்மையான நாகரிகமும் கிமு தான். இதுவும் கிமுன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இங்கே மெஹர்கரில் வந்து நாகரிகத்துக்கு முந்தைய வாழ்க்கை வந்து நிலவியதுக்காக நமக்கு த சான்றுகள் வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. தெருக்களும் வீடுகளும். தெருக்கள் வந்து எப்படி என்ன வ வடிவமைப்பை கொண்டு இருந்திருக்குன்னா சட்டக வடிவமைப்பை கொண்டு இருந்திருக்கு. தெருக்கள் நேராக அமைக்கப்பட்டிருந்தன. அவை வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் சென்றன. ஒன்றை ஒன்று செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும்படியும் இருந்தன. வடக்கு தெற்காகவும் நம்ம டைரக்ஷன் போட்டு பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். வடக்கு தெற்காகவும் கிழக்கிலிருந்து மேற்காகவும் அப்படின்னு அமைஞ்சிருக்கும். ஒன்றை ஒன்று செங்கோண செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும்படியும் இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க.
இதில் மெயினாக நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிற தெருக்கள் வந்து சட்டக வடிவமைப்பு. ஏன்னா அடுத்தல வந்து பெருங்குளம் வர்றது என்ன வடிவமைப்பு எல்லாமே நம்ம பார்ப்போம். அதனால் தெருக்கள் வந்து என்ன வடிவமைப்புனா சட்டக வடிவமைப்பு. சாலைகள் அகலமாகவும் வளைவான முனைகளை கொண்டதாகவும் இருந்தது. வீடுகள் தெருக்களின் இரு ஓரங்களிலும் சீராக அமைக்கப்பட்டிருந்தன. வீடுகள் ஒன்று அல்லது இரண்டு மாடி அடுக்குகளை உடையனாக காணப்படுகின்றது. பெரும்பாலான வீடுகள் பல அறைகளையும் ஒரு முற்றத்தையும் ஒரு கிணறையும் கொண்டிருந்தன. ஒவ்வொரு வீட்டிலையும் கழிவறையும் குளியலறையும் இருந்தன. இது எல்லாமே நார்மலாக இப்போ உள்ள மாதிரி தான் இருக்குது. வீடுகள் சுட்ட செங்கற்களாலும் சுண்ணாம்பு கலவையாலும் கட்டப்பட்டிருந்தது. இதை வந்து நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ. இதில் வந்து வீடுகள் வந்து எதை வச்சு எதை யூஸ் பண்ணி வந்து க கட்டியிருக்காங்கன்னா சுட்ட செங்கற்களும் சுண்ணாம்பு கலவை. ஏன்னா அடுத்தல வரும்போது பெருங்குளம் வந்து எதை யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்கன்னு வரும்போது டிஃப்ரெண்ட் ஆகும். இதை வீடுகள் இப்படி பெருங்குளம் இப்படின்னு நம்ம வந்து டிஃப்ரெண்டேட் பண்ணி படிக்கணும். ஓகேவா? வீடுகள் வந்து சுட்ட செங்கற்களாலும் சுண்ணாம்பு கலவையிலாலும் கட்டப்பட்டிருந்தன. சூரிய வெப்பத்தில் உலர வைக்கப்பட்ட செங்கற்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பெரும்பாலான செங்கற்கள் சீரான அளவுகள் உடையதாக இருந்தன. கூரைகள் சமதளமாக இருந்தன. இது நார்மலாக கூரைகள் சமதளமாக இருந்திருக்கு. செங்கற்கள் வந்து சீரான அளவில் இருந்திருக்கு. அப்போ இதில் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூன்னு பார்க்கும்போது தெருக்கள் வந்து சட்டக வடிவமைப்பாக இருந்திருக்கு. வீடுகளுக்கு எதை யூஸ் பண்ணியிருக்காங்க கட்டுறதுக்கு வந்து சுட்ட செங்கற்களும் சுண்ணாம்பு கலவையிலாக இருந்திருக்கு. மீதி எல்லாம் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. கூற்று காரணம் மாதிரி கேட்கலாம். இப்போ இது வரைக்கும் ஒரு ரீகேப் பார்த்துடலாம். ரீகேப் ரொம்ப முக்கியம். ரீகேப்பை ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. ரீகேப் வந்து ரொம்ப மஸ்ட்டு. ஹரப்பா நாகரிகம் வந்து ஒரு நகர நாகரிகம்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ள காரணம்னு பார்த்தா அஞ்சு காரணம் கொடுத்துருக்காங்க. சிறப்பான நகர திட்டமிடல், திட்டமிட்டு நகரத்தை வந்து எப்படி திட்டமிடணும்னு தெரிஞ்சு திட்டமிட்டு இது பண்ணியிருக்காங்க. கட்டிடக்கலை வேலைப்பாடு சிறப்பாக இருந்திருக்கு. தூய்மைக்கு பொது சுகாதாரத்துக்கு வந்து முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. தரப்படுத்தப்பட்ட எடைகள் அளவீடுகள் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. விவசாய த கைவினை பொருட்கள் தொழிலுக்கான திடமான அடித்தளமாக வந்து ஹரப்பா நாகரிகம் இருந்திருக்கு. இது எல்லா காரணத்தினால ஹரப்பா நாகரிகத்தை வந்து ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பம்சம்னு பார்த்தா திட்டமிட்ட நகர அமைப்பு. அந்த நகர அமைப்பு வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா ரெண்டு இதாக பிரிச்சிருக்காங்க. மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்புன்னு பிரிச்சிருக்காங்க. மேல் நகர அமைப்புங்கிறது மேற்கு பகுதி, கீழ் நகர அமைப்புங்கிறது கிழக்கு பகுதி. மேற்கு மேல் இருக்கிறனால சற்று உயரமாக இருக்குன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உயரமாக இருக்கிறனால அது கோட்டை. க கோட்டையில் யார் இருப்பாங்க? முக்கியமானவங்க இருப்பாங்க. அப்போ நகர நிர்வாகிகள், முக்கியமான பொ இதெல்லாம் இடம்லாம் வேணும். அப்போ அங்கே பெருங்குளமும் தானிய களஞ்சியமும் அங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. கீழ்நகர அமைப்பில் கிழக்கு பகுதியின் அது சற்று தாழ்ந்த உயரமுடையதாக இருக்குது. பொதுமக்கள் வசிக்கிறனால அதிக பரப்பளவு கொண்டதாக இருக்குன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சிந்துவெளி நாகரிகத்தை முன்னோடி எது சொல்கிறாங்கன்னா மெஹர்கர். மெஹர்கரில் வந்து புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். புதிய கற்கால மக்கள் வந்து வாழ்ந்த ஒரு இடம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தொடக்க கால மனிதர்கள் வாழ்ந்ததாக கண்டறியப்பட்ட இடம்னு சொல்லி சொல்கிறாங்க. பாகிஸ்தானில் பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் வந்து இந்த மெஹர்கர் வந்து அமைஞ்சிருக்குது. இங்குள்ள மக்கள் வந்து வேளாண்மை, கால்நடை வளர்ப்பில் வந்து ஈடுபட்டதாக சான்றிதழ்கள் வந்து கூறுகின்றன.
கிமு ஏழாயிரத்தி ஒட்டிய காலத்தில் வந்து மெஹர்கரில் வந்து நாகரிகத்தின் முந்தைய வாழ்க்கை நிலவிற்கான தொழில் சான்று வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. தெருக்களும் வீடுகளும் எப்படி இருந்ததுன்னா, தெருக்கள் வந்து சட்டக வடிவமைப்பே இருந்ததுக்கு. தெருக்கள் வந்து நேராக அமைஞ்சிருக்கு. வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும்படி இருந்திருக்கு. சாலைகள் அகலமாகவும் வள வளவான வ வளைவான முனைகளை கொண்டதாக இருந்திருக்கு. ரெண்டு ஓரத்தில் தெ வீடு இருந்திருக்கு. ஒன்று அல்லது இரண்டு மாடி உடையதாக இருந்திருக்கு. வீட்டில் பல அறை, முற்றம், கிணறு, கழிவறை, குளியலறை எல்லாமே இருந்திருக்கு. நார்மலாக இப்போ உள்ள மாதிரி வீடுகள் வந்து சுட்ட செங்கற்களான சுண்ணாம்பு கலவையில யூஸ் பண்ணியிருக்காங்க. வீடுகள் வந்து சுட்ட செங்கற்கள் மற்றும் சுண்ணாம்பு கலவை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. செங்கற்கள் வந்து சீரான அளவுகள் கொண்டதாக இருந்திருக்கு. கூரைகள் சமதளமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அரண்மனைகளோ வழிபாட்டு தலங்களோ இருந்ததை தீர்மானிக்கக்கூடிய சான்றுகள் எதுவுமே ஹரப்பா நாகரிகத்தில் வந்து கிடைக்கல. அரண்மனையோ வழிபாட்டு தலமோ இருக்கா இல்லையான்னு நமக்களால் சொல்ல முடியல. ஏன்னா அதுக்குள்ள சான்றுகள் வந்து நமக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் கட்டடங்கள் கட்டுவதற்கு எதுக்கு வந்து சுட்ட செங்கற்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன்னா அதை வந்து சுட்ட செங்கற்கள் வந்து வலுவானதாக இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கடினமானவையாக இருக்கும், நிலைத்து நிற்கக்கூடியதாக இருக்கும், நெருப்பை கூட தாங்கும். திடீர்னு ஏதாவது ஃபயர் ஆக்சிடெண்ட் அந்த மாதிரி நடந்துட்டுன்னா அந்த நெருப்பை கூட தாங்கும். மழை ரொம்ப பெஞ்சிட்டு இருந்தால் கூட நீரினால் கரையாது. இந்த மாதிரி செங்கற்கள், சுட்ட செங்கற்களோட பண்புகள் வந்து இருக்கிறதுனால கட்டடங்கள் கட்டுவதற்கு வந்து சுட்ட செங்கற்கள் வந்து யூஸ் பண்ணுறோம். கழிவுநீர் அமைப்பு. ஏறத்தாழ எல்லா நகரங்களிலும் மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு இருந்தது. அப்போ அந்த காலத்திலேயே வந்து மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் இருக்கா, ஏன்னா க திறந்து போட்டுட்டு அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்கிறாங்க. வடிகால்கள் வந்து எதை கொண்டினா மூடப்பட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்கன்னா ரெண்டு இது, செங்கற்களை கொண்டும் கல்தட்டைகளை கொண்டும் மூடப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. வடிகால் கழிவுநீர் தேங்காமல் செல்ல வசதியான லேசான மென்சரிவு, பிளெயினாக இல்லாமல் லைட்டாக மென்சரிவு மாதிரி இருந்திருக்கு. அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் சரிவாக இருக்கனால டக்கு டக்குன்னு போயிடும் அப்படிங்கிறாங்க. கழிவுப் பொருட்களை அப்புறப்படுத்துவதற்கான துளைகளும் சரியான இடைவெளியில் அமைக்கப்பட்டிருந்தன. கழிவுப் பொருட்களை வந்து அப்புறப்படுத்துறதுக்கான துளைகளும் இருந்திருக்குங்கிறாங்க. வீட்டிலிருந்து கழிவுநீர் பல தெருக்களின் கீழ் அமைக்கப்பட்டிருந்த குழாய்கள் மூலம் முக்கிய வடிகால்களை சென்றடையுமாறு அமைக்கப்பட்டிருந்தது. முக்கிய வடிகால்னு வச்சு அதுலேருந்து கம்ப்ளீட்டாக கொண்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போயிருக்காங்க. ஒவ்வொரு வீட்டிலும் திடக்கழிவுகளை தேக்குவதற்கான குழிகள் இருந்தது. அந்த திடக்கழிவுகளை தேக்கி கழிவு நீரை மட்டும் வெளியேற்றி, திடக்கழிவை தேக்கிட்டு கழிவு நீரை மட்டும் வெளியேற்றி அந்த மாதிரி ப்ராசஸ்லாம் அப்போவுமே பண்ணியிருக்காங்கங்கிறாங்க. இது கழிவுநீர் அமைப்பில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்கும்போது மூடப்பட்டிருக்குது, செங்கற்களும் கல்தட்டைகளை கொண்டு மூடியிருக்காங்க, மென்சரிவு இருக்குது, மித்தெல்லாம் நார்மலாக உள்ளது. செங்கற்களும் கல்தட்டைகளை கொண்டு மூடியிருக்காங்க, மென்சரிவை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பெருங்குளம். பெருங்குளம் வந்து எங்கே இருக்குன்னா மொகஞ்சதாராவில் இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து மொகஞ்சதாராவை பற்றி பார்க்குறோம். பெருங்குளம் எங்கே இருக்குன்னா மொகஞ்சதாரோ.
இந்த பெருங்குளமானது நன்கு அகன்று செவ்வக வடிவில் அமைக்கப்பட்டிருந்த நீர்த்தேக்கம். அப்போ வந்து தெருக்கள் என்ன வ வடிவமைப்புன்னு பார்த்தோன்னா சட்டக வடிவமைப்புன்னு பார்த்தோம். இந்த பெருங்குளம் வந்து என்ன வடிவத்தில் இருக்குன்னா செவ்வக வடிவத்தில் வந்து இருக்குது. இது வந்து மொகஞ்சதாரோவில் நகரின் நடுவில் வந்து அமைக்கப்பட்டிருந்திருக்காங்க. ஓகேவா? மொகஞ்சதாரோவில் நகர நடுவில் வந்து இந்த பெருங்குளம் வந்து இருக்குது. நீர் கசியாத கட்டுமானத்துக்கான மிக பழமையான சான்றுன்னு சொல்லி இந்த பெருங்குளத்தை வந்து சொல்கிறாங்க. நீர் கசியாத கட்டுமானத்துக்கான மிக பழமையான சான்றுன்னு சொல்லி இந்த பெருங்குளத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த பெருங்குளம் எங்கே இருக்குது? மொகஞ்சதாரோவில் வந்து இருக்குது. இக்குளத்தின் சுவர்கள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டு நீர் கசியாமல் இருப்பதற்காக சுவரிலும் தளத்திலும் பல அடுக்குகள் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டிருந்தது. அப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே வந்து சுட்ட செங்கற்களும் இயற்கை தார் கொண்டும் இந்த பெருங்குளத்தை வந்து கட்டியிருக்காங்க. அதே இது அங்கே ஹரப்பாவில் வந்து வீடுகள் வந்து எப்படி பண்ணியிருக்காங்கன்னா சுட்ட செங்கற்களும் சுண்ணாம்பு கலவையை யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த டிஃப்ரெண்ட்டை வந்து நம்ம புரிஞ்சிக்கணும். வடபுறத்திலும் தென்புறத்திலிருந்தும் குளத்துக்கு செல்ல படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருந்தன. குளத்தின் பக்கவாட்டில் மூன்று புறமும் அறைகள் வந்து உள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. குளத்தின் பக்கவாட்டில் மூன்று புறமும் அறைகள் வந்து இருந்திருக்கு. அருகில் இருந்த கிணற்றிலிருந்து நீர் இறைக்கப்பட்டு பெருங்குளத்தில் விடப்பட்டன. உபயோகப்படுத்தப்பட்ட நீர் வெளியேறவும் வகை செய்யப்பட்டிருந்தது. அவ்வளோதான். இதுதான் பெருங்குளத்தில் இவ்வளோ தான் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது நாலு பாயிண்ட் தான் இருக்கும் பெருங்குளத்தில். பெருங்குளம் எங்கே இருக்குதுன்னா மொகஞ்சதாரோவில் வந்து இருக்குது. இந்த பெருங்குளம் வந்து செவ்வக வடிவத்தில் இருக்குது. நகரின் நடுவில் வந்து இருக்குது. நீர் கசியாத கட்டுமானத்துக்கான மிக பழமையான சான்றுன்னு சொல்கிறாங்க. சுட்ட செங்கற்களாலும் இயற்கைத்தார் கொண்டும் இந்த பெருங்குளம் வந்து அமைஞ்சிருக்குது. வடபுறமும் தென்புறமும் படிக்கட்டுகள், குள குளத்தோட மூன்று புறமும் வந்து அறைகள் வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தண்ணி யூஸ் பண்ண தண்ணி வெளியே போகிறதுக்கு எல்லாமே வழி வந்து இருந்திருக்குங்கிறாங்க. அடுத்தால வந்து தானிய களஞ்சியம். தானிய களஞ்சியம் எங்கே இருக்குன்னா ஹரப்பாவில் இருக்குது. இதுக்கு முன்னால் பார்த்த பெருங்குளம் வந்து எங்கே இருக்குன்னா மொகஞ்சதாரோவில் வந்து இருக்குது. இப்போ பார்க்குற தானிய களஞ்சியம் வந்து எங்கே இருக்குன்னா ஹரப்பாவில் வந்து இருக்குது. தானிய களஞ்சியம் செங்கற்களால் அடித்தளமிடப்பட்ட பெரிய உறுதியான கட்டட அமைப்பு. செங்கற்களால் அடித்தளம் பண்ணியிருக்காங்க, பெரிய உறுதியான கட்டட அமைப்புங்கிறாங்க. இவை தானியங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. தள வெடிப்புகளில் கோதுமை, பார்லி, திணை வகைகள், எள், பருப்பு வகைகளின் மிச்சங்கள் வந்து சிதறி கிடந்திருக்கு. லைட்டாக ரீட் பண்ணிக்கோங்க. செங்கற்களால் அடித்தளமிடப்பட்ட பெரிய உறுதியான கட்டட அமைப்பு எதுன்னு கேட்டால் பெருங்குளமோ வேறு ஏதோ போற்றக்கூடாதுன்னு இடத்துல மாபெரும் கட்டடம்னு படிப்போம், அதெல்லாம் போற்றக்கூடாது. தானிய களஞ்சியம் தான். செங்கற்களால் அடித்தளமிடப்பட்ட பெரிய உறுதியான கட்டட அமைப்பு எதுனா தானிய களஞ்சியம். தானிய களஞ்சியம் எங்கே இருக்குன்னா ஹரப்பாவில் இருக்குது. இங்கே வந்து கோதுமை, பார்லி, திணை வகைகள், எள் மற்றும் பருப்பு வகைகளின் மிச்சங்கள் வந்து சிதறி கிடந்திருக்குங்காங்க. செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கர்கியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஹரியானா மாநிலத்தில் ராய் கர்கியில் வந்து செங்கற்களால் அடித்தளமிடப்பட்ட ஒரு தானிய களஞ்சியம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கங்கிறாங்க. இது வந்து முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சேர்ந்ததுங்கிறாங்க. இது வந்து முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சேர்ந்தது அப்படிங்கிறாங்க.
செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ஹரியானா மாநிலத்தில் ராகி கற்கையில் கண்டுபிடிக்கப்பட்டது. அது வந்து முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்தது. அப்போ தானிய களஞ்சியம் வந்து ஹரியோட வீட்டு பக்கத்தில், ஹரியானா ஹரி ஹரியோட வீட்டு பக்கத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ராகி கற்கை வந்து ராகி ராகின்னு ஒரு தானியம் வந்து இருக்குது. அதெல்லாம் தானிய களஞ்சியம் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த ராகி வந்து ரொம்ப பழமையானது, அதனால் முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்ததுன்னு ஷார்ட்கட்டாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மாபெரும் கட்டடம் மாபெரும் கட்டடம் வந்து எங்கே இருக்குன்னா மொகஞ்சதாரோவில் வந்து இருக்குது. இது வந்து மிக பெரும் பொது கட்டடம் மற்றும் கூட்ட அரங்குங்கிறாங்க. இங்கே வந்து இருபது தூண்கள் நான்கு வரிசை கொண்ட பரந்து விரிந்த கூடம் அப்படிங்கிறாங்க. இந்த மாபெரும் கட்டடம் வந்து மொகஞ்சதாரோவில் இருக்குன்னு எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணும்னா மா மோ அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா அதே வரிசை மேவோட வரிசையிலே வருதுல்ல, அப்படி வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இருபது தூண்கள் நான்கு வரிசை கொண்ட பரந்து விரிந்த கூடம். அப்போ இருபது நான்கு வரிசை. தூண்கள் வந்து தான் அதிகமாக இருக்கும், தூண் தான் அதிகமாக இருக்கும், வரிசை குறையா இருக்கும். ஓகேவா? தூண் வந்து அதிகமாக இருக்கும், வரிசை வந்து குறையா இருக்கும். ரெண்டு நாலு அதில் வந்து இருபது அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதேமாதிரி பெருங்குளம் வந்து மொகஞ்சதாரோ அப்படின்னு எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணுன்னா, பெருங்குளம் தா மொகஞ்சதாரோ தாரோ தாரோங்கிறது தாரான்னு ஒரு பொண்ணு வந்து அவளோட வீடு வந்து பெருங்குளத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அதனால் அவள் முகம் கழுவுறதுக்கு எப்போதும் பெருங்குளத்துக்கு தான் போவா அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வணிக போக்குவரத்து பார்க்கறதுக்கு முன்னால் இது வரைக்கும் ரீகேப் பார்த்துருவோம். ரீகேப் வந்து ரொம்ப முக்கியம். ரீகேப்பை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. எக்ஸாம் ஹாலில் தான் உங்களுக்கு வந்து நம்ம ரீகேப் வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்னு உங்களுக்கு புரியும். கட்டடம் கட்டுவதற்கு எதுக்கு சுட்ட செங்கற்கள் பயன்படுத்தினாங்கன்னா, அது வலுவானவை, கடினமானவை, நிலைத்து நிற்கக்கூடியவை, நெருப்பை கூட தாங்குபவை மற்றும் நீரினால் கரையாது அப்படிங்கிறாங்க. கழிவுநீர் அமைப்பு வந்து மூடப்பட்ட கழிவுநீர் அமைப்பு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. செங்கற்களும் கல்தட்டைகளும் கொண்டு மூடியிருக்காங்க. மென்சரிவு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பெருங்குளம் பெருங்குளம் வந்து எங்கே இருக்குன்னா மொகஞ்சதாரோவில் இருக்குது. பெருங்குளம் வந்து என்ன வடிவத்தில் இருக்குன்னா செவ்வக வடிவத்தில் இருக்குது. நகரின் நடுவில் வந்து இருக்குது. நீர் கசியாத கட்டுமானத்துக்கு மிக பழமையான சான்றுன்னு கேட்டால் மொகஞ்சதாரோ, அதாவது மொகஞ்சதாரோவில் உள்ள பெருங்குளம். பெருங்குளம் வந்து எதை யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்கன்னா சுட்ட செங்கற்களாலும் ஏக்கத்தார் கொண்டு வந்து கட்டியிருக்காங்க. படிக்கட்டுகள் வந்து பெருங்குளத்தில் எங் எந்த இதில் இருக்குன்னா வடபுறமும் தென்புறமும் இருக்குது. குளத்திலோட மூன்று புறமும் அறைகள் வந்து இருந்திருக்கு. தானிய களஞ்சியம் எங்கே இருந்திருக்குன்னா ஹரப்பா. தானிய களஞ்சியம் ஹரப்பாவில் இருக்குன்னு எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணும்னா, தானியம் வந்து சிதறி கிடந்திருக்குன்னு பார்த்தோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து அந்த தானியத்தெல்லாம் ரப் பண்ணணும், தொடச்சி வைக்கணும். அதனால் தானிய களஞ்சியம் வந்து ர ஹரப்பா அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. செங்கற்களால் அடித்தளமிடப்பட்ட பெரிய உறுதியான கட்டட அமைப்பு எதுனா தானிய களஞ்சியம். இங்கே வந்து கோதுமை, பார்லி, திணை வகைகள், எள் மற்றும் பருப்பு வகைகள் வந்து இருந்திருக்கு. ஹரியானா மாநிலத்தில் ராகி கற்கியில் வந்து தானிய களஞ்சியம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை வந்து சார்ந்தது. மாபெரும் கட்டடங்கள்னு பார்த்தா எங்கே இருக்குன்னா மொகஞ்சதாரோவில் வந்து இருக்குது. இது வந்து ஒரு கூட்ட அரங்கு. மாபெரும் கட்டடம் வந்து ஒரு கூட்ட அரங்கு. இருபது தூண்கள் நான்கு வரிசை. தூண்கள் தான் அதிகமாக இருக்கும், வரிசை வந்து குறையாதான் இருக்கும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் வணிகம் மற்றும் போக்குவரத்து. ஹரப்பா மக்கள் பெரும் வணிகர்களாக இருந்தனர். ஹரப்பா மக்கள் பெரும் வணிகர்களாக இருந்தனர். தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவைகள் அவர்களால் பயன்படுத்தப்பட்டன. பொருட்களின் நீளத்தை அளவிட அளவுகள் குறிக்கப்பட்ட குச்சிகளை வந்து பயன்படுத்தினர். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குச்சியில் வந்து அதில் வந்து அளவு குறித்து, நம்ம இப்போ ஸ்கேல் யூஸ் பண்ணுறோம், அதுக்கு பதிலாக அவங்க குச்சியில் வந்து அளவு குறித்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து வளர்ந்து இருந்திருக்காங்க. சக்கர வண்டிகளை பயன்படுத்தின. அவர்கள் வந்து சக்கர வண்டிகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆரக்கால் இல்லைன்னா திடமான சக்கரம். ஆரக்கால் இல்லைன்னா இப்போல்லாம் வந்து வண்டி வந்து உட மேலே ஏறி உட்காந்துட்டு போகிறவங்க வந்து கீழே விழுந்துருவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு இதாக இருக்கும். ஆனால் அப்போமே ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. மெசபடோமியாவுடன் விரிவான கடல் வணிகம் வந்து நடைபெற்றிருக்கிறது. மெசபடோமியா நம்ம உலகின் தொன்மையான நாகரிகம்னு பார்த்தோம் பார்த்தீங்களா, அதில் மெசபடோமியா நாகரிகம்னு பார்த்தோம்ல, அந்த மெசபடோமியா கூட சிந்துவெளி நாகரிகம் வந்து விரிவான கடல் வணிகம் வந்து வச்சுருந்துருக்காங்க. சிந்துவெளி முத்திரைகள் தற்கால ஈராக், குவைத், சீரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும் பண்டைய மெசபடோமியாவில் உள்ள சுமேர் பகுதியில் கிடச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. மெசபடோமியாவுடன் விரிவான கடல் வணிகம் வந்து நடைபெற்றிருக்குன்னு பார்த்தோம்ல, சிந்துவெளி முத்திரைகள் வந்து தற்கால ஈராக், குவைத், சீரியா அந்த பகுதியில் குறிக்கும் பண்டைய மெசபடோமியாவில் உள்ள சுமேர்னு பகுதியில் வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அப்போ உள்ள காலத்தில் மெசபடோமியாவில் உள்ள சுமேர் பகுதி இப்போ வந்து என்னவா இருக்குன்னா ஈராக், குவைத், சீரியா இந்த பகுதியில் வந்து, அதாவது மெசபடோமியாவில் உள்ள இந்த பகுதியில் வந்து சிந்துவெளி முத்திரைகள் வந்து கிடச்சிருக்கு. அப்போ இதன் மூலமாக என்ன சொல்கிறாங்கன்னா, மெசபடோமியாவுக்கும் சிந்துவெளி நாகரிகத்துக்கும் விரிவான கடல் வணிகம் வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுமேரியாவின் அக்காடிய பேரரசுக்கு உட்பட்ட அரசன் நாரம்சின். அவர் வந்து சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுக்கா என்னும் இடத்திலிருந்து அணிகலன் வாங்கியதாக நாரம்சின் குறித்த காவியத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நாரம்சின்ங்கிறது வந்து ஒரு அரசனோட பேர். அவர் வந்து சுமேரியாவின் அக்காடிய பேரரசுக்கு உட்பட்ட அரசன். அவர் வந்து மெலுக்கா, அதாவது சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுக்கா என்னும் இடத்துல இருந்து அணிகலன் நகைகள் வந்து வாங்கியிருக்காரு. அதை வந்து எந்த இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா நாரம்சின் குறித்த காவியத்து மூலமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. போக்குவரத்துக்கு எதை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா காளைகளை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. போக்குவரத்துக்கு எதை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா காளைகளை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியாவில் கண்டுபிடிக்கப்பட்டதை போன்ற போன்று உருளை வடிவ முத்திரைகள் சிந்துவெளி பகுதியிலும் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்போனா பாரசீக வளைகுடாலையும் மெசபடோமியாவிலையும் உள்ள கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா உருளை வடிவ முத்திரைகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி முத்திரைகள் வந்து சிந்துவெளி பகுதியிலேருந்து நமக்கு கிடச்சிருக்கு. இதுலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த இரு பகுதிகளுக்கு இடையே வந்து வணிகம் வந்து நடந்திருக்கு, அதனால தான் அந்த முத்திரைகள் வந்து அந்த ரெண்டு பக்கத்துலேயும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கப்பல் கட்டுத்தளம். கப்பல் கட்டுத்தளம்னா எங்கே இருக்குன்னா லோத்தலில் வந்து இருக்குது. கப்பல் கட்டுத்தளம் எங்கே இருக்குன்னா லோத்தலில் வந்து.
கப்பல் கட்டுத்தளம் எங்கே இருக்குன்னா லோத்தலில் இருக்குது. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணும்னா, கப்பல் கட்டுறதுன்னா அவ்வளோ ஈஸியான வேலையா? சரி, ஒரு கப்பல் கட்டி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம லோ லோன்னு ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது வந்து எங்கே இருக்குன்னா குஜராத்தில் வந்து இருக்குது. குஜராத்தில் உள்ள லோத்தலில் கப்பல் கட்டும் தளம் மற்றும் செப்பனிடும் தளம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது, கண்டுபிடிக்கப்பட்டது. இது அவர்கள் மேற்கொண்ட கடல் வணிகத்தை வந்து உறுதிப்படுத்துகிறது அப்படிங்கிறாங்க. லோத்தல் என்னும் இடம் குஜராத்தில் சபர்மதி ஆற்றின் ஒரு துணை ஆற்றின் கரையில் வந்து அமைந்துள்ளது. குஜராத்தில் சபர்மதி ஆற்றின் ஒரு துணை ஆற்றின் கரையில் வந்து இது அமைஞ்சிருக்கு. அப்படி எப்படி ஆச்சு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். சபர்மதின்னு ஒரு பொண்ணு வந்து கூஜா, அதாவது குஜராத்துங்கிறது கூஜான்னு வச்சுக்கோங்க. கூஜா எடுத்துகிட்டு அவங்க எப்படி கப்பல் கட்ட கட்டுறாங்கன்னு சொல்லி பார்த்துட்ருக்கா. அடுத்தால மொகஞ்சதாரோ. மொகஞ்சதாரோவில் ஒரு தலைவரோட சிலை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை மொகஞ்சதாரோவில் உள்ள ஒரு கட்டிடத்தில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது நெற்றியில் ஒரு தலை ப பட்டையுடனும் வலதுகை மேல்புறத்தில் ஒரு சிறிய அணிகலனுடனும் காணப்படுகிறது. அதன் தலைமுடியும் தாடியும் நன்றாக ஒழுங்குபடுத்தப்பட்டு காணப்படுகிறது. காதுகளின் கீழ் காணப்படும் இரு துளைகள் தலையில் அணியப்படும் அணிகலன்களை காது வரை இணைக்க ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களா கெஸ் பண்ணி சொல்கிறாங்க. இடது தோள் வந்து பூக்கள் மற்றும் வளையங்களின் வடிவமைப்பால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு மேலங்கியால் மூடப்பட்டுள்ளது. இது போன்ற வடிவமைப்பு அப்பகுதியில் உள்ள மக்களால் இன்றளவும் பயன்படுத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. அப்போ வந்து மொகஞ்சதாரோவில் வந்து ஒரு ஆண் சிலை, ஓகேவா? மொகஞ்சதாரோவில் வந்து ஒரு ஆண் சிலை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நெற்றியில் வந்து ஒரு தலைப்பட்டை வந்து வச்சுருக்காங்க. அந்த இமேஜ் பார்த்தாலே அப்படியே பா ரெண்டு டைம் அப்படியே பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். திருப்பி திருப்பி நீங்கள் ரீகேப் பண்ணும்போது அந்த இமேஜ் வந்து நல்லா பார்த்துக்கணும். தன பட்டை வந்து வச்சுருக்காங்களா, வலது கையில் வந்து ஒரு இது வலது கை, இன்னொன்று இடது கை. அப்போ வலது கையில் வந்து அணிகலன் வச்சுருந்தா இடது கை வந்து பக்கத்து மேலே தோல்னு வச்சுக்கோங்க. தோலில் வந்து அந்த மேலங்கியெல்லாம் மூடியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. தலைமுடியும் தாடியும் நன்றாக ஒழுங்குபடுத்தப்பட்டு காணப்படுது. இதெல்லாம் நமக்கு தெரியும். காதில் உள்ள துளைகள் வந்து தலையில் அணிபடுற அணிகலனை வந்து காது வரை இணைக்க ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தொழில்நுட்பம். சிந்துவெளி நாகரிக மக்கள் தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகளை உருவாக்கினர். குஜராத் மாநிலத்தில் உள்ள லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அள அளவுகோல், அதாவது எத்தனை மில்லி மீட்டர்னா பதினேழு ஜீரோ நாலுன்னு வச்சுக்கோங்க. பதினேழு ஜீரோ நாலு மில்லிமீட்டர் சிறிய அளவீடு கொண்டது. அதாவது இதுவரைக்கும் உள்ள சமகால நாகரிகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோலில் இதுதான் மிக சிறிய அளவு பிரிவு. அதாவது குஜராத்தில் உள்ள லோத்தல், லோத்தல் வந்து ஆல்ரெடி குஜராத்தில் இருக்குன்னு நம்ம ப ஞாபகத்தில் வச்சுக்கிட்டோம். அங்கே வந்து அளவுகோல் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. யானையோட தந்தத்தில் செஞ்ச அளவுகோல். அந்த அளவுக்கு, ஏன்னா நகர நாகரிகம்ல அந்த அளவுக்கு இருந்திருக்காங்கன்னு தந்தத்தில் செஞ்சுருக்காங்கன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதில் வந்து மெயினாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது சமகாலத்த நாகரிகங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோல் இதுதான் மிக சிறிய பிரிவு அப்படிங்கிறாங்க.
தகவல் பேழை கொடுத்துருக்காங்க. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் என்னதுன்னா செம்பு. செம்புக்கு இன்னொரு பேர் என்னதுன்னா தாமிரம். ஓகே, இது வரைக்கும் நம்ம ரீகேப் பார்ப்போம். வணிகம் மற்றும் போக்குவரத்துலேருந்து ரீகேப் பார்க்கணும். ஹரப்பா மக்கள் பெரும் வணிகர்களாக இருந்திருக்காங்க. அவங்க வந்து நீளத்தை அளவிட எதை பயன்படுத்தியிருக்காங்கன்னா குச்சிகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க, ஸ்கேல் மாதிரி. அந்த காலத்தில் வந்து ஆரக்கால் இல்லா திடமான சக்கரங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. மெசபடோமியாவுடன் விரிவான கடல் வணிகம். எந்த நாகரிகத்துக்கு கூட விரிவான கடல் வணிகம் இருந்திருக்குன்னா மெசபடோமியா கூட இருந்திருக்கு. சிந்துவெளி முத்திரைகள் வந்து தற்கால ஈராக், குவைத், சீரியா. அதாவது தற்கால ஈராக், குவைத், சீரியா வந்து அப்போ காலத்தில் என்னதான் இருந்திருக்குன்னா மெசபடோமியாவில் உள்ள சுமேர் பகுதியாக இருந்திருக்கு. அந்த பகுதியில் வந்து கிடச்சிருக்கு. இதனால் ரெண்டு பகுதிக்கும் கடல் வணிகம் வந்து நடைபெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. சுமேரியாவின் அக்காடிய பேரரசுக்கு உட்பட்ட அரசர் யாருன்னா நாரன்சின். இவர் வந்து மெலுக்கான்னு ஒன்று இடத்துல இருந்து நகை வாங்கியிருக்காங்க. அதை வந்து எதில் கொடுத்துருக்காங்கன்னா நாரன்சின் குறித்த அவர் அந்த அரசன் குறித்த காவியத்திலே கொடுத்துருக்காங்கன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. போக்குவரத்துக்கு காளைகளை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியா. பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியாவில் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட போன்ற உருளை வடிவ முத்திரைகள் வந்து சிந்துவெளி பகுதியிலும் கிடச்சிருக்கு. அப்போ ரெண்டு பகுதிக்கும் வணிகம் நடைபெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. கப்பல் கட்டுத்தளம் வந்து எங்கே இருக்குன்னா லோத்தல் இருக்குது. கப்பல் கட்டுறதுக்குள்ளே ஒரு லோ லோன் ஆயிடுவோம் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குஜராத்தில் வந்து சபர்மதி ஆற்று துணையாற்றங்கரையில் வந்து அமைந்திருக்கு. சபர்மதினு ஒரு பொண்ணு வந்து கூஜா எடுத்துகிட்டு லோத்தலில் போய் கப்பல் கட்டுறதை வந்து பார்க்குறா. மொகஞ்சதாரோவில் வந்து ஒரு ஆண் சிலை வந்து கிடச்சிருக்கு. வலது கையில் வந்து அணிகலனும் இடது தோளில் வந்து அந்த மேலங்கியால் மூடியிருப்பாங்க. காதில் வந்து ரெண்டு துளை இருக்கும். அது வந்து தலையிலேருந்து அணி அணியப்படுற அணிகலன் வந்து காது வரை இணைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் தொழில்நுட்பம் வந்து எப்படி இருந்திருக்குன்னா குஜராத்தில் உள்ள லோத்தலில் வந்து யானை தந்தத்திலால் செய்யப்பட்ட அளவுகோல் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதோட அளவு வந்து என்னதுன்னா பதினேழு ஜீரோ நாலு மில்லி மீட்டர் அப்படின்னு அதில் வச்சுக்கோங்க. இதுதான் இருக்கிறதே சிறிய அளவீடு. அந்த சமகாலத்து நாகரிகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட அளவீடுகளிலே மிக சிறிய அள மிக சிறிய அளவுகோல் வந்து இதுதான். மனிதரால் மற்றும் மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எதுனா செம்பு. செம்புக்கு இன்னொரு பேர் தான் தாமிரம்.